எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 2.25 சென்டில் இருக்குதுங்க. 2.25 சென்டில் 10க்கு 16 ஒரு பெட்ரூமுங்க, 16க்கு 16 ஒரு ஹாலு, 8க்கு 10 ஒரு கிச்சனு, உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம் இருக்குதுங்க. ஓட்டு வில்ல வீடு, பாரம்பரியமான வீடுங்க.
சரி சரி சரி.
கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து வந்தீங்கன்னா கோவில் பாளையம், கோவில் பாளையத்துக்கு அடுத்தது ஆதியூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வீடு வருதானுங்க, சாவி இல்லை, பூட்டிக்கிறாங்க. வெளில உள்ளே வந்து வீடு சூப்பராக இருக்குங்க. இபி லைன் இருக்குதுங்க, தண்ணி கலெக்ஷன் இருக்குது, எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க.
வாங்க முடியாது.
9 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீட்டு வந்ததே நீங்கள் குடியிருக்கலாமுங்க. சுண்ணாம்பு கூட நீங்கள் அடிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், பழைய வீடு ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். மரமெல்லாம் போட்டு பாரம்பரிய மரமுங்க, ஓட்டு வில்ல வீடு ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்கள், அவுட்ரு ஜன்னல்.
இந்த மாதிரி இந்த கல் இருக்கு பக்கம்.
வந்து அரை சென்ட் வந்து எங்களுக்கு போயிடுச்சு.
இதுதான் இந்த அளவு கல்.
காரணம் வந்து எப்படின்னா, கல் இருக்குது, அளவு இருக்குது, போய் நடக்கிறவங்க நம்ம வேண்டாம்.
இந்த வீடு யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வந்து தெம்பார வீடு கட்டிட்டாங்கன்னா,
சீக்கிரம் போகும் ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வீடு ஓட்டு வீடு வீடுங்க, சாவி இல்லை, எடுத்து போட முடியாது.
வீடு கட்டியிருக்காங்கன்னா நடவாத வந்து அது கூட இந்த இடத்துக்கு சேர்ந்தது.
அதனால் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு விட்றேன், பார்த்துங்க.
அவர் தள்ளி கட்டியாச்சு, அவருக்கு நடக்கிற தடம் இல்லை. சரி, ரிப்போர்ட் கட்டுங்கப்பானா கட்டியாச்சு.
2.25 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சொல்லும் விலை 9 லட்ச ரூபாய்ங்க, நெகோசியபிள் ஆகும்.
வேலையெல்லாம்.
நன்றி.
லேண்டு.